2025 எழுதின TN டெட்டோட ரிசல்ட் வந்துருந்துச்சு. அதில் கம்மி மார்க்கில் விட்டவங்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. குவாலிஃபைடு ஆனவங்களுக்கு எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். 2026இல் ரெண்டு டெட் எக்ஸாம் வரப்போகுது. அதுக்கான எக்ஸாமுக்கு பற்றி தான் இப்போ நம்ம படிக்க போகிறோம். TNPSC Group 4உம் TET ரெண்டு எக்ஸாமுக்கும் தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அதிகமான இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் எதுலேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் மேக்ஸ். டெட்டில் எல்லாமே அதிகம்தான், 30 30 காமன் தான். TNPSCக்கு தமிழ் தான். அதான் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த இயரில் இந்த மூணு எக்ஸாமில் ஏதாவது ஒரு எக்ஸாமில் நம்ம பாஸ் பண்ணி ஆகலாம், கண்டிப்பாக ஆகும். வாங்க படிக்கலாம், என்னோட சேர்ந்து வீடியோஸ்லாம் பாருங்கள். 6th தமிழில் வந்து டேர்ம் 1ல் ஃபஸ்ட்டு டாபிக் இன்பத்தமிழ். அதில் இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் வணக்கம் தற்கால டேஸாக மாறிவிட்டதுன்னு டேஸ் மரபாக மாறிவிட்டதுன்னா இலக்கிய மரபாக. தமிழை கண்ணே மணியே என்றும் தமிழை குழந்தை போல கொஞ்சுவது போல் பலவாறாக போற்றுவது யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழெங்க அந்த தமிழ் இன்ப தமிழங்கள் என்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை கொடுத்து இந்த பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். இந்த டாப்பிக்கோட சொல்லும் பொருளும் பாருங்க. சொல்லும் பொருளும் நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவுனா வளர்ச்சி, சமூகம்னா மக்கள் குழு, அசதினா சோர்வு. இதில் எல்லாமே புக் பேக்கில் கேட்பாங்க. புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் வந்து ஷார்ட்ஸாக கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் தான் இது. தமிழுக்கு ஒவ்வொரு பேராக சூட்டுறாங்க. தமிழெங்கள் நிலவென்று பேர், அது என்னத்துக்காக உதவுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாடல் வரியாக கொடுத்துருக்காங்க. மெயினாக இந்த பாடல் தான், இந்த லைன் தான் இம்பார்ட்டன்ஸ், இது தான் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இப்போ நம்ம இங்கே கொடுத்துருக்குறோம் நோட்ஸ் எடுத்து. அமுது, தமிழ் வந்து அமுதுன்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்பம் தரும் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கும் இணையானதுன்னு சொல்கிறாங்க. நிலவுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பேர். இன்பம் தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றதுன்னு சொல்கிறாங்க. மனம்னு பேர் வச்சுருக்காங்க, அது எங்கள் வாழ்விற்கு உருவாக்கப்பட்ட ஊர் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு பொறுத்துக்க வரும், ஷார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. பால் வந்து இளமைக்கு காரணமான பால் போன்றது அப்படின்னு சொல்லிட்டு பாடலில் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல புகழ் மிகுந்த புலவருக்கு கூர்மையான வேல் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழை வந்து இப்படிலாம் பாடியிருக்காங்க. உயர்விற்கு எல்லையாக வானம் போன்றது அப்படின்னு பாடியிருக்காங்க. எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றதுன்னு சொல்லியிருக்காங்க. அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது, கவிதைக்கு வைரம் போன்ற உறுதி மிக்க வாள் போன்றது அப்படின்லாம் சொல்லி தமிழை போற்றி பாடியிருக்கிறாங்க. யார் பாடியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமுது, நிலவு, மனம். இப்போ பார்த்தோம். அதை எதோட ஒப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பால், வானம், தேன் வாள் போன்றவற்றோட ஒப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட நூல்வெளி. இந்த பாடலை பாடினவங்க யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க, சுப்புரத்தினம். இவர் பாரதியாரின் கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் சொல்லிட்டு மாற்றிக்கிட்டாரு. இவரோட இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசன் ஏன் மாற்றிக்கிட்டார் அப்படின்னா பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவர் எழுதிய கவிதைகள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்ற புரட்சிகரமான கருத்துக்களை கொண்டு பாடுபொருளாக பாடப்பட்டிருக்கிறார். இவர் எழுதிய கவிதைகள் இது புரட்சிகரமான கருத்துக்களை கொண்டு பாடுபொருள்களாக இதில் வந்து பாடப்பட்டிருக்கிறார். அதனாலேயே இவரை புரட்சி கவி என்று போற்றப்படுகின்றார்கள். புரட்சி கவி என்று அழைக்கப்படுவார் யாருன்னு கேட்டால் பாரதிதாசன். அதை பாரதிதாசன் பேர் ஆப்ஷனலில் கொடுக்காம இயற்பெயர் கொடுத்து கூட கொடுக்கலாம், சுப்புரத்தினம்னு நீங்கள் அப்படி போட்டுக்கணும். இவரை வந்து பாவேந்தர் என்றும் சிறப்பு பெயரும் இவருக்கு இருக்குது. பாவேந்தர் என்றும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். இதோட இந்த டாபிக் முடிஞ்சிருச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சின்னதாக லைக் கொடுங்க. உங்களை மாதிரி யாராவது படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹிண்ட்ஸ் எடுக்கவோ புக்கு கலெக்ஷன் பண்ணவோ டைம் இல்லைன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க, நோட் பண்ணிக்கிட்டோம். நீங்களும் வீடியோ ப்ளே பண்ணி ஸ்டாப் பண்ணி ஹிண்ட்ஸ் நோட்ஸ் வேணும்னா நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக TNPSC Group 4 இல்லைனா டெட்டில் 2 எக்ஸாம் 2026 வருது. இதில் வந்து 3 எக்ஸாமில் ஏதாவது ஒரு எக்ஸாமில் நம்ம கிளியர் பண்ணுறோம். இப்படி தான் போன எக்ஸாம்லேயும் மோட்டிவேட்டடாக படித்தா நான் ஒரு 7 மார்க்கில் என்னோட போச்சு டெட்டு. பரவாயில்ல, இருந்தாலும் தொடர்ந்து பயணிப்போம். கண்டினியூவாக இந்த எக்ஸாம்லாம் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவோம். ஆல் the best எல்லாத்துக்குமே. இன்னையிலேருந்து ஒரு 2 மணி நேரம் படிக்க ஆரம்பிச்சிங்கனாலும் பரவாயில்ல, படிங்க, பாஸ் ஆயிடலாம். நன்றி.